சண்முகம் ஃபோனில் வந்துட்டு பாப்பாவை காமிச்ச உடனே வந்துட்டு என் அம்மாவே வந்துட்டு நான் இதுக்கு மேலே என் குழந்தைய வந்துட்டு இது பண்ண மாட்டேன், நான் உடனே வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி வராரு. வந்தோடனே குழந்தைய தூக்கி சந்தோஷமாக கொஞ்சுறாரு. அதை பார்த்து இசக்கி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இது சீனி தண்ணி வெயின நீ ஃபஸ்ட்டு உங்கள் கையால் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல, அப்புறம் சீனி தண்ணி எடுத்துன்னு வந்து வச்சு சண்முகம், பரணி, அப்புறம் இவர் முத்துப்பாண்டி, அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பால் கொடுக்கணும், எல்லாரும் வெளியே போங்க, எசக்கி இந்தாம்மான்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்புறம் எல்லாருமே வெளியே வராங்க. இங்கே சவுந்தர பாண்டியை மூட்டி விட்டுட்டு இருக்காங்க. பாண்டியம்மா பாத்தியாடா, நீ தானே இந்த வீட்டோட தலைவன், உன்னோட பேத்தி தானே அது, உன்கிட்ட யாராவது சொன்னாங்களா அந்த எசக்கி வந்துட்டு நீ தான் தூக்கி கொடுக்கணும்னு ஒரு வார்த்தை சொன்னாளா, அவங்க அண்ணனை கூப்பிட்டு இது பண்ணிட்டு இருக்கா, பாத்தியாடா என்ன இது பண்றா அப்படி இப்படின்னு ஏற்றி விட்டுருக்காங்க. ஆமாக்கா இருக்கா, இவங்களுக்கு வைக்கிறான் ஆப்பு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டாக சண்முகம் வராரு. மாமனாரே என்ன இருந்தாலும் இது உன் வீட்டு வாரிசு பாரு, உன்ன மாதிரியே இருக்குது, உன் மூக்கு உன் மொழி அப்படியே இருக்குது, உன்னை நம்பி வந்திருக்குது, நீ தான் பார்த்துக்கணும், இந்தா நீ தொட்டு வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணு, உன் பேத்தியை பாரு எவ்வளோ அழகாக இருக்கு பாரு அப்படி இப்படின்னு அவர் பேச ஆரம்பிக்க உடனே முத்துப்பாண்டியுமே வந்துட்டு ஆமாப்பா நீ தொட்டு தூக்குப்பா என் பொண்ணை, என்னை நம்பி வந்துக்குதுப்பா, என் மேலே இருக்க கோத்தை எதுவும் காமிச்சிடாதப்பா, நீ வந்துட்டு எங்களை சரியாக வளர்க்காம போண்டா அந்த குழந்தைக்கு வந்துட்டு எல்லா பாசத்தையும் கொடுத்து வளர்க்கணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு எசக்கி கூட்டின்னு வந்து காலில் விழுறாரு. இந்தாம்மா இந்தா நீயே தூக்கு உன் பேத்தியன்னு சொல்லிட்டு சண்முகம் கீழே வைக்க போறாரு. டேய் என்னடா பண்ற, என் பேத்தியை தரையில போட பாக்குறியா, அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து சிரிக்கிறியா, தாத்தாவை பார்த்து சிரிக்கிறியா, உனக்கு என்ன வேணும் சொல்லு, தங்கத்திலே பால் புட்டி வாங்கி தரட்டுமா, தாத்தா உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் சரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கொஞ்சுறாரு. எல்லாருமே ஒரே சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்காக எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. வீட்டில் பலூன் கட்டிட்டு இருக்காங்க. என் பக்கம் அறிவும் ரத்னாவும் கட்டிட்டு இருக்காங்க. அறிவு ஒரே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே கட்டிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பரணி, அதுக்கப்புறம் கனி, இன்னொரு பக்கம் வந்துட்டு பலூன் ஊதி ஊதி நம்ம சிவபாலன் கொடுக்க வீரா இது பண்ணிட்டு இருக்காங்க. இவரை ஹார்ட் பலூனாக கொடுக்க அவங்க உடச்சி உடச்சி போட்டுட்டு இருக்காங்க. எல்லா தொட்டியில் அது இது எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணுறாங்க. வந்தோடனே ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக குழந்தைய ஆரத்தி எடுத்து கூட்டிகிட்டு போனோன்னே உள்ளே போய் சவுந்தரபாண்டி நக்கலா ஏதோ பேச ஆரம்பிக்க, அதெல்லாம் எதுக்கு குழந்தை மொதல் வாட்டி வந்து வாங்க எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடலான்ட்டு எல்லாரும் போயிட்டு இது பண்ணி ஆரத்தி காமிக்கிறாங்க. அப்புறம் சவுந்தரபாண்டியை கூப்பிட்டு குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணி திருநீர் வைக்க சொல்லு உன் புருஷனை அப்படின்னு பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அவரும் முன்னாடி வராரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.